இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவீர்களா? இல்லை இங்கே நின்றுட்டு போட்டோம், நம்ம அதுலயே நின்று உட்கார்ந்தே பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த முகத்தை ஒவ்வொரு நாளும் பார்ப்போம். இது எத்தனை நாள்? 21வது நாளா? இன்னும் ஒரு 42 நாள், நம்மள தவசுகளை 40 நாளா பார்ப்போம். இந்த ஈஸ்டர் வரப்போது பார்த்துக்கிட்டே இருப்போம்னு நிக்க போறீங்களா? அப்படி அல்ல. என்னை அப்புறப்படுத்துவதுதானே உங்களோட முதல் பணி, அதானே உங்களோட முதல் கடமை. அப்போ இந்த பிரச்சனைக்கு காரணமானவர் யார்? யார்? அரசாங்கமா? எனக்கு இது ஒளிவு முறை மேடையா? வருகின்றவெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம், தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுக்கு கோரிக்கை வைப்போம். ஏ ராசாக்களா, நீங்க கோரிக்கை வச்சு அதை நிறைவேறுனா நான் ஏன்டா பட்டினி பசியோட 21 நாள் இங்க நிக்க போறேன்? இந்த நேரம் நான் எங்க இருந்திருப்பேன்? கடலுக்குள்ள இருந்திருப்பேன். எங்க அம்மா அம்மா எங்க இருந்திருக்கும்? வீட்டுல குழம்பாக்கி சோறு தின்னு ஏதாவது டிவில நாடகம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. மாலையில எங்க பிள்ளைங்க வரும்போது அவங்களுக்கு காப்பி போட்டு தயாரா இருந்திருப்பாங்க. இதையெல்லாம் விடுத்து நாம் ஒரு பந்தலிலே அமர வைத்தது இந்த அரசாங்கத்துடைய நிலை. அதுக்கு காரணம் யார்? அரசு அதிகாரிகளா? எத்தனை அரசு அதிகாரிகளிடம் நீங்க சண்டையிடுவீர்கள்? முதல்ல மீனவர் நலத்துறையில எத்தனை துறை, எத்தனை அதிகாரிகள் இதற்கான பொறுப்பு, இந்த தூண்டில் வளைவுக்கான பொறுப்பு, இந்த கடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கான பொறுப்புங்கிறது அவங்களுக்கு தெரியுமா? தெரியாதியா? ஏன்னா நீ சொல்லிக் கொடுக்கல. இத்தனை ஆண்டு காலம் இந்த சுதந்திர இந்தியாவில் எங்களுக்கு நீ கற்பிக்கப்படல, நாங்களும் அதை கண்டுக்கல. ஏன்னா நான் காலைக்கு போனா மாலை தானே வருவேன், இல்லை என்ன 15 நாள் தங்கு கடல் போடுவேன், இல்லை நான் ராமநாதபுரம் கடையில மீன் பிடிச்சுன்னா என்னை சிறைப்படுத்தி இலங்கையிலேயே நான் வச்சிருப்பேன். அதையும் மீறினா உனக்கு பொழுதுபோக்குனா எனக்கு துப்பாக்கி குண்டா பரிசா கொடுப்பேன், நான் போனமா வீட்டுக்கு வருவேன், இல்ல நான் கடல்ல தொலைஞ்சு போவேன், ஐயா காப்பாத்துங்க இங்க உள்ள அமைச்சர்கிட்ட போய் நிற்போம். 7 வருடம் கழிச்சு எனக்கு இறப்பு சான்றிதழ் கொடுப்பேன், அது வரைக்கும் நான் கண்ணீரும் கம்பளையும் கூட நிற்பேன். ஆனா ஒரே ஒரு தனி நபர் ஒரு பனைமரம் ஏறி கீழே விழுந்தால் அடுத்த நாள் அவர் வீடு தேடி செல்கின்ற நிதி எவ்வளவு தெரியுமா? அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர் ஒருவருக்கு அரசு வேலை என்கிறது உடனடியாக வழங்கப்படுகிறது தெரியுமா? இதெல்லாம் நமக்கு கிடைக்குதா? ஏன் நாம் வாக்கு செலுத்தவில்லையா? இதே கடற்கரை மண்ணில் உள்ள சொந்தங்கள் இந்த ஆட்சியாளர்கள் வீடு தேடி பொன்னாடைகளை பூங்கொத்துகளையும் எடுத்து சென்று அவர்கள் வாழ்த்து மடல்கள் தெரிவிக்கவில்லையா? ஏன்னா அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் ஆயிட்டு. நான் இந்த தமிழக மீனவ மக்கள் கட்சியை இந்த சமுதாய கட்சியா கட்டமைத்து 5 வருடங்கள் மேல ஆகுது. ஆனாலும் இன்று அளவும் நான் இப்போ உள்ள அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் சரி, எங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அம்மையாட்டியும் சரி, ஒரு மனு கூட நான் இதுவரையும் வழங்கவில்லை. நான் வழங்கிய மனுக்கள் எல்லாம் அரசு துறை அதிகாரிகள் மட்டுமே, அமைச்சர்களிடம் நான் வழங்கவில்லை. ஏன் தெரியுமா? அவன் நம்மளுக்கு செய்ய மாட்டான். அவனுக்கு ஆள் மனசுல ஒண்ணு இருக்கும். எப்படின்னா அவங்க சார்ந்த சாதிக்கு மட்டும் செய்யக்கூடிய அமைச்சராக தான் அவர் இருக்கார்.
அமைச்சர்னா மத்தவங்க மாதிரி ஒளிவு மறைவா நான் சொல்லல, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். இப்ப நீ என்ன கேள்வி கொடுத்தா என்ன சொல்ற? விவாதங்கள்ல கல்ல போட சொன்னா திரும்ப எடுக்க சொன்னா, நான் கல்ல உன்கிட்ட எதுக்கு போட சொன்னேன்? தொழிலை பாக்குறதுக்கு. இப்ப அமைச்சர்கிட்டயே ஒரு கேள்வி கேட்போம். அவர் வீடு எங்க இருக்கு? தண்டுபத்துல இருக்கு, அப்படித்தானே? உடன்குடி வழியா அவர் போகணும். ஒரு உள்ளாட்சி துறையிலையோ நெடுஞ்சாலைத்துறையிலையோ பஞ்சாயத்துலயோ, ஐயா நான் என் வீட்டுக்கு போகணும், ஒரு நல்ல ரோட போட்டு கொடுன்னு சொல்லிட்டு அமைச்சர் போயிடுறாரு. எங்க இப்போ சட்டசபையில இருக்கிற மாதிரி. ஆனா ரோடு போட்டவன் எந்தவித அடிப்படை அறிவும் இல்லாம அவன் தண்டுபத்துக்கு போற ரோட்டுக்கு பதில நம்ம வீரபாண்டியப்பட்டத்துக்கு ரோடு போட்டான். இப்ப அமைச்சர் அவர் வீடுக்கு எப்பாற்பட்டு போகணும்னு முடிவு பண்ணுவாரா, இல்ல ரோட தான் போட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல வந்து தங்குவாரா? இந்த கேள்விதான் நம்ம கேட்கணும். எப்பேற்பட்டாவது நான் தண்டுபத்தில் உள்ள என் வீட்டுக்கு தானே போவேன்னு சொல்லி அமைச்சர் போவாரு, நடந்தாவது போவாரா இல்லையா? இல்ல நம்மள மாதிரி 21 நாள் இங்க காத்து கடந்திருப்பாரா? கடக்க மாட்டார், வீட்டுக்கு போவார். ஏன்னா வீடு போகிறது அவரோட இலக்கு. நம்மளோட இலக்கு என்னது? இப்ப இந்த கல்லை அப்புறப்படுத்தி நமக்கு சரியான வழிதடம் அமைக்கணும், அப்படித்தானே? எப்போதுமே என்ன நடக்கும், நம்ம கடக்கிற மண்ணெல்லாம் நம்ம கேட்கறதெல்லாம் ஒண்ணு, அவன் தர்றதெல்லாம் ஒண்ணு. நம்ம என்னெல்லாம் கேட்போம்? நல்ல துறைமுகம் கேட்போம், கேட்போமா? நல்ல தூண்டில் பாலங்கள் கேட்போம், நல்ல ஒரு வலை கூடம் கேட்போம், நல்ல ஒரு குளிர்சாதன கிடங்கு கேட்போம், நல்ல ஒரு ஆம்புலன்ஸ் கேட்போம், ஒரு விரைவு படகு. எங்க மக்கள் வந்து உடனடியா கடல் எதுவும் தவறி விழுந்தாலோ இல்லை போகும்போது அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டாலோ உடனடியாக கரைக்கு எடுத்து வர வேண்டிய ஒரு விரைவு படகு கேட்போம். கேட்டோமா? கேட்டோமா? கொடுத்தானா? எத்தனை வாழைப்பழம் கொடுத்தான்? கடைக்காரன்ட்ட கேட்டீங்களா? 2. ஒண்ணு இந்தா இருக்கு, இன்னொன்னு எங்க? அவன் கொடுத்தான். என்ன கொடுத்தான்? கூடவங்களும் கொடுத்தான். இப்ப மணப்பாடு ஏவுதளத்தை உங்களுக்கு கொடுத்தான். கல்லாமொழியில ஒரு பவர் பிளான்ட்டை கொடுத்தான். ராமநாதபுரத்துல எல்லா தூண்டில் பாலங்களையும் தப்பு தப்பா கொடுத்தான். ஒரு கடல் சர்வதேச எல்லை கூட கேட்டோம், அதை வரையவே முடியாதுன்னு சொல்லிட்டான். சரி, உலகத்திலேயே தலை சிறந்த 3ஆம் கப்பல் படை வைத்திருக்கக்கூடிய இந்த இந்திய அரசாங்கத்திடம் அந்த கப்பலை ஒரு ரோந்து போக சொன்னோம். அவன் அப்படிலாம் இல்ல, என்கிட்ட எரிபொருளே இல்லை, இந்த மத்திய அரசாங்கம் எங்களுக்கு இந்த கப்பலை வந்து இயக்கக்கூடிய எரிபொருள் இல்லை. சரியா? அதை இப்படி வச்சுக்கிறோம். ஒரு மத்திய மந்திரியோட மகன் ஒரு கடலில் தவறி விழுறான். இந்த நாட்டின் முப்படை தளபதிகளும் இயங்குவார்களா இல்லையா?
ஆனா இன்னைக்கு கூட ராமநாதபுரத்துல தொலைஞ்சு போனா கூட நமக்கு அது செவிவழி செய்தி, அவர்களுக்கு அது கூட இல்லை. இப்ப வந்து பேசிட்டு போனாங்க இல்லையா, நம்ம பங்கு தந்தை கூட சொன்னார். அவரு அவங்களோட இருக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கு ஒரு தகுதிக்கு சொல்லுவாங்க, என் மக்கா எல்லாம் மீறி பேச வேண்டாம் பாக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன், எனக்கு வலிக்குது, நான் எம்மான்னு தானே கத்துவேன், இல்ல எப்பான்னு தானே கத்துவேன். நான் வந்து எனக்கு வலி எடுத்துட்டு நான் அங்க உள்ள ஒரு அம்மாவை பார்த்தேமா நீங்க கத்துங்க எனக்கு பதிலுன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்ல நம்ம என்ன மாதிரி கத்த முடியுமா? ஏன்னா அடி வாங்கினதுன்னா அப்போ அந்த வலியும் வேதனையும் எனக்கு தான் இருக்கும். அப்ப இந்த சமூகத்தின் கூக்குரலாக வெளிப்பாடாக இந்த பொதுவெளி சமூகத்துக்கு யார் செய்தி சொல்ல வேண்டும்? நாம் சொல்ல வேண்டும். இப்ப எல்லாம் சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க, எப்படி இங்க இருக்க வேண்டாம், வெளியே வந்து போராடுவோம், நல்ல நல்ல திட்டப்பாடு செயல்பாடு எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக பொது வழியில் நம்முடைய போராட்டங்கள் நடைபெற வேணும். ஏன்னா ஒரு தொழில் முடக்கத்தையே நானுமே விரும்பல, அது நம்மளோட பழமையான ஒரு போராட்ட முறையை ஆயிட்டு. ஏன்னா முந்தி தொழிலை கெட்ட போது அவன் அந்நிய செலவாணி பாதிக்கப்பட்டுச்சுன்னு பயந்தான். இப்ப அதை பயப்படுவானா? இல்ல. ஏன்னா இப்ப நம்ம ஒரே ஒரு மதுபான கடையை மட்டும் முற்றுகையிட்டு உட்கார்ந்துட்டோம்னா பயப்படுவானா இல்லையா? ஒரே ஒரு மதுவை ஏத்திட்டு போற ஆளைய லாரிய அந்த பெரிய ரக வாகனத்தை நம்ம மறிச்சு புடிச்சு வச்சுக்கிட்டோம்னா அமைச்சர் இல்ல உள்துறை அதிகாரியே வந்துருவாரு. ஏன்னா இப்ப இந்த பாட்டில் ஸ்டிக்கர்லாம் இருக்காம்ல, அதை விற்க முடியாம அடுத்த கேஸ விற்க முடியாது. இப்ப அவனோட உயிர் நாடி எங்க இருக்கு? மது விற்பனை போயிட்டு. அப்ப நம்ம தொழில் முடக்கம் எங்க இருக்கு? இன்னொரு விஷயம் நம்ம பேசுவோம். நானே பசியும் பட்டினியா தான் இருக்கேன், எனக்கே அதனாலதான் வாழ்வாதார போராட்டம். நானே என் தொழிலை முடக்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்தேன்னா அவன் எதுக்கு அழ போறான்? இல்ல அவன் ஏன் நம்மளை சிந்திக்க போறான்? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம், இது கவன ஈர்ப்பு போராட்டம், அதனால உண்ணாவிரதம் கிடையாது. அதனால எல்லாரும் வந்து உணவு அருந்திருப்போம், குளிர்பானங்கள், தண்ணீர், தேநீர் எதுனாலும் கிடைக்கும். இதே ஒரு உண்ணாவிரதம் போராட்டம்னு ஒரு அறிவிப்பு வைப்போமே, அப்படி வச்சா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வீட்டுல வந்து உண்ணாவிரதம் இருப்பாரா? ஐயோ, எனக்காக வாக்கு செலுத்திய மக்கள் நடுவீதியில போராடி கொண்டிருக்கிறார்களே, உண்ணாவிரதம் இருக்கிறார்களே, அதனால் நானும் உண்ணாவிரதம் இருக்கேன். ஏன்னா அவங்க போட்ட வாக்குனாலதான் நானும் இந்த சட்டமன்றத்துக்கு வந்திருக்கேன், அவங்க போட்ட வாக்குனாலதான் நான் இவ்வளவு பெரிய மந்திரி பதவி அடைஞ்சிருக்கேன். நம்ம இன்னொரு விஷயம் சிந்திச்சு பார்க்கணும். 25 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர், நாம் ஏன் அவர் கவனத்துக்கு கொண்டு போனது பிரச்சனையெல்லாம்? நாம் ஏன் கவன ஈர்ப்பு போராட்டம்னு வச்சுட்டு, இப்ப நல்லா கேளுங்க, நம்மகிட்ட ஒரு 10 கோரிக்கை இருக்குன்னு வச்சுக்கிறோமே, 10 கோரிக்கை கொடுக்கும் அந்த பெருமகனார்ட்ட. உடனே இந்த அரசுக்கு அவர் ரொம்ப அழுத்தம் கொடுத்து, என்னோட தொகுதி மக்கள் பசியும் பட்டினியுமா கிடக்கான், அதனால அந்த 10 கோரிக்கைகளை நிறைவேற்றி தாங்கன்னு சொல்லி இந்த அரசு அதில் குறைந்தபட்சம் பாதி அளவு ஒரு 5 கோரிக்கையாவது உங்களுக்கு நிறைவேற்றி தந்தால் மீதி 5 கோரிக்கை இருக்கும் அல்லவா, அதைத்தான் அவர் கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஐயா நாங்க 10 சொன்னோம், நீங்க 5 கொடுத்துட்டீங்க, இன்னும் 5 விடுபட்டு இருக்கியா, அந்த 5 எங்களுக்கு திரும்ப வாங்கித்தாங்கன்னு சொல்றதான் கவன ஈர்ப்பு போராட்டமாக அமையும். இப்ப நம்ம அவருக்கு கவன ஈர்ப்பு போராட்டம்லாம் சரிபடாது. இந்த ஆட்சியாளர்கள் தலையில் நாம் ஓங்கி கொட்டியால் ஒழிய சாதாரண கொட்டலா இருக்கக்கூடாது. நம்ம அடிச்ச அடி எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம அடிக்க மாட்டோம், நம்ம இறக்க குணம் உள்ள சமூகம். ஆனா பெரும் வீரமிக்க சமூகம். ஏன்னா அவன் எப்படி பார்ப்பான்னா, நம்ம பெண்கள்லாம் வந்து கோயில்ல திருப்பலியில ஒரு முக்காடு போட்டுட்டு பவ்யமா ஜெபம் பண்ற மட்டும்தான் அந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியும். நம்ம அம்மாவை ரோட்ல இறக்கி விட்டு உருட்டுக்கட்டையே சேலையை மடிச்சுக்கிட்டு சண்டை போடுறதுலாம் அவனுக்கு தெரியாது. நம்ம அப்பப்போ காட்டுறோம். அது என்ன ரொம்ப இடைவெளியை விட்டு காட்டுறோம். எப்படின்னா கோடங்குள போராட்டம், ராமநாதபுரத்துல போராட்டம். அவர்கள் நினைவுபடும் வரை நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் வீதியில் இறங்கினால் அவன் கண்டிப்பாக நம்மை கண்டு அஞ்சுவான். நாம் வீதியில் இறங்காத வரை அவர் வீதி உலா சென்றுகிட்டே இருப்பார். இந்த அரசர் வீதி உலா போன மாதிரி போவாங்க. நம்மள நிறைய பெருமக்கள் வருவாங்க, நம்மளுக்கு பரிச்சயப்படாத முகங்கள்லாம் வரும். திடீர்னு நாளைய முதல்வர்கிட்ட நான் கோரிக்கை வைப்பாங்கப்பாங்க, முன்னாள் முதல்வர்கிட்ட நான் கோரிக்கை வைப்பாங்கப்பாங்க, ஜனாதிபதிட்ட கோரிக்கை வைப்பாங்கப்பாங்க. இன்னும் இன்னொரு அவர் வந்து நான் உங்களுக்கு ட்ரம்ப் கிட்ட சொல்றேன், அமெரிக்க அதிபர்கிட்ட சொல்றேன், இல்ல இப்ப கைது பண்ணி வச்சிருக்க வெனிசுலா அதிபர்கிட்ட சொல்றேன், இல்ல ரஷ்யாட்ட சொல்லி சோவியத் யூனியன்ட்ட பேசி இந்த பிரச்சனையை முடிப்பாம்பா. நமக்கு என்ன தெரியுமா, எல்லாரையும் நம்புவோம் ஒரு விஷயம், அதுக்கப்புறம் யாரையுமே நம்ப மாட்டோம். இந்த எல்லாரையும் நம்புறோம் பாத்தீங்களா, அப்ப கயவர்கள்லாம் நம்ம வந்து சூழ்ந்து ஒரு சிந்தனையை நம்ம ஆணிவருக்கு போட்டுருவோம். நீ யாருக்கு வாக்கு செலுத்தணும், உன்னோட கோரிக்கை யார்கிட்ட வைக்கணும், உன்னோட வாழ்வியலை யார் தீர்மானிக்கணும், உன்னுடைய வாழ் உரிமை யாரால் பறிக்கப்படணும்னு ஒரு செய்தி சொல்லிட்டு போவான். நாங்கெல்லாம் பின்னாடி தான் வருவேன். ஏன்னா நாங்களாம் பொருளாதாரத்துல கொஞ்சம் பின்தங்கினவங்க. நாங்க இப்ப வரக்கூடியதுக்கு ஒரு மகிழுந்து வேணும், அதுக்கு ஒரு எரிபொருள் நிரப்பணும், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3000 வச்சுக்கோங்களேன், இருந்தா தான் வரணும். அவங்களுக்கு அப்படி கிடையாது. அரசு வரி பணம், பின்னாடி 10 காரு, அதுக்கு நம்ம கடற்கரை மண்ணுக்குள்ளே அவர்களுக்கு சல்லாபம் வீசக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் சொந்த காசை, சொந்த பணத்தை, ஊர் கமிட்டி பணத்தை செலவழித்து அதுக்கு ஒரு எரிபொருள் நிரப்பி, ஐயா இந்த ஊரோட எல்லா பிரச்சனையும் தீர்த்து தர ஒரு மகான் இருக்காரு, அவரை நாங்கள் பார்க்க செல்கிறோம் சொல்லி எம்எல்ஏ ஹாஸ்டல் வாசல் வரை எட்டிப்படாத ஊர் கமிட்டிகள்லாம் இருக்கு. இன்னும் என்னால வெளிப்படையா பேச முடியும். ஏன்னா நான் சிறு வயதிலிருந்து சமுதாயத்துல தான் இருக்கேன், எல்லா தளங்களையும் பார்த்திருக்கேன். இங்க எல்லா ஜம்பங்களும் பேசக்கூடிய நம்ம தலைவர்கள் நமது ஊரை சொல்லவில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் சொல்லி தப்பிக்கணும். இல்லைன்னா என்ன வந்தவர் இப்படி பேசிட்டு போயிட்டாரும்பாங்க. நான் ஒட்டுமொத்தமாக என்னுடைய பரதகுலம் ஆளுகின்ற எல்லா ஊர் கமிட்டிகளையும் சொல்றேன். இங்க பேசிட்டு போவாங்க. அங்க போய் வாசல் அவரோட உதவியாளர் நம்மகிட்ட வந்து மனுவை வாங்குவார். எவ்வளவு வேதனையான விஷயம். இதுக்காக நான் வந்து ஒரு டெம்பாவனை பிடிச்சிட்டு மெனக்கட்டு ஒரு 10 பேரை ரெடி பண்ணி நாங்க போயிட்டு வரோம், ஏன்னா ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லி ஒரு வேன்ல ஏறி உன்னை பார்க்க வந்தா நீ அமைச்சரை கூட பார்க்க விடாம திருப்பி அனுப்புற. ஒன்னா தேர்தல் காலம் வரும். இல்லை வீரபாண்டிய பட்டணத்துக்கு தமிழகத்திலே ஒதுக்கப்படாத நிதி பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க, வீரபாண்டிய பட்டணத்தையே ஒரு சென்னை மாகாண அளவுக்கு மாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிதியை வந்து யாரோ ஒரு அரசாங்கம் கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அமைச்சர் கார் இங்கே டென்ட் போடுமா போடாதா? போடும்ல. அப்போ எந்த நபரை அவர் பார்க்க அனுமதிக்கவில்லையோ அதே நபரை அவரை கூப்பிட்டு விருந்து வைப்பார், தேநீர் இருந்து கொடுப்பார், டீ கொடுப்பார். வெளியே வந்து ஒரு புகைப்படம் எடுத்துட்டு நம்மகிட்டயே பெருமையா பேசுவாப்ல. அதான் நமக்கு வேதனையா இருக்கும். ஏன்னா அவர் வெளியே அனுப்புற ஒரு 10 பேர்ல நம்மளும் இருந்திருப்போம்ல சிறு வயதுல, நம்ம அதை கண்கூடா பார்த்திருப்போம். அப்ப நம்ம ஒரு முடிவு எடுத்திருப்போம், என்ன ஆனாலும் சரி இந்த பயமக்கிட்ட திரும்ப மனு விட்டு வந்து நம்ம நிக்க கூடாது. நாம் மனு எழுதி நம்முடைய மேஜையில் வைத்திருப்போம், ஊர் கமிட்டி அலுவலகத்தில் வைத்திருப்போம், போராட்ட திடலா இந்த திடலில் வைத்திருப்போம். அந்த பெருமக்கள் நம்மிடம் வந்து வாங்கட்டும். தனிநபருக்காக ஒரு ஊர் செல்ல வேண்டுமா? ஒரு ஊருக்காக தனிநபர் வர வேண்டும்? நீ சிந்திச்சு பாருங்க. ஒரு தனிநபருக்காக ஊர் செல்ல வேண்டுமா? இல்ல நாங்க இப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறது எல்லாமே சட்டத்திற்கு உட்பட்டு சட்ட போராட்டம், மக்கள் போராட்டம். நீங்க சொல்ற கூடிய அல்லவா ஜனநாயக முறை, நாங்களும் நம்புறோம் ஜனநாயக முறையை. அதனால நாங்க காலங்காலமா ஜனநாயக முறைப்படியே போராட்டம் நடத்துறோம். ஒரு முறை இந்த ஜனநாயக வழியிலிருந்து தவறி பிற சமூகங்கள் இந்த அரசை எப்படி அச்சுறுத்தி தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றதோ அதே முறையை நாம் கையாண்டால் வச்சுக்கிறோங்க, எப்படி இருக்கும் இந்த அரசுக்கு? ஏன்னா ஒரு சிறு குழந்தை, ஒரு சிறு பையன் நம்மளை வந்து அடிக்கிறான்னு வச்சுக்கிறீங்களா, உங்களுக்கு வலிக்குமா? வலிக்குமா? வலிக்காது. ஒரு 20 வயது ஒரு தம்பி இளைஞர் மாதிரி அடிச்சா கொஞ்சம் வலிக்கும். அதை விட ஒரு கட்டுமஸ்தான ஆளு அடிச்சா வலிக்கும். அதே மாதிரி அவர் கையில் இருக்கக்கூடிய எந்த அணிகலன், அவர் கம்பு வச்சிருக்காரோ, கத்தி வச்சிருக்காரோ, இல்ல துப்பாக்கி வச்சிருக்காரோ, அதை பொறுத்து அவருடைய பலம் தீர்மானிக்கப்படுகின்றது. அப்படியானால் இந்த தமிழ் குடிகளில் எந்த விதமான சொற்ப வாக்கு வங்கி வைத்திருக்கிறவர்கள் கூட இந்த அரசை அச்சுறுத்தி தங்களுக்கான உரிமைகளை இந்த மண்ணில் நிலைநாட்டும் போது பல்லாயிரக்கணக்கான வரலாறுகளுடைய பரதர் இனக்குடி பெருமக்கள் வாழ்க்கக்கூடிய கடற்கரை மக்களில் மட்டும் நாம் இன்னும் ஏன் மிகப்பெரிய அளவில் அவர்கள் அஞ்சக்கூடிய அளவில் போராட்டங்களை நடைமுறைப்படுத்தவில்லை? இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அச்ச உணர்வு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சட்ட சிக்கலுக்குள்ள போகிறதுக்கு நம்ம அச்சப்படுவோம். அதை விட மிகப்பெரிய காரணம், இந்த சட்ட சிக்கலுக்கு போறதுக்கு ஏன் அச்சப்படுறோம்னா, நம்மிடம் பொருளாதார வசதி இல்லை. அந்த பொருளாதார வசதி யாரிடம் உள்ளது? மிகப்பெரிய அரசியல்வாதிகளிடம் உள்ளது. அந்த அரசியல்வாதிகள் கைப்பாவைகளாக யார் இருக்கின்றார்கள்? நம் பக்கத்தில் உள்ளவங்க தான் இருக்கான். இவங்களை என்ன சொல்ல முடியும்?
நம்மளுக்கு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இறக்க குணம் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி. உங்ககிட்ட வந்து பல வருடமா சண்டைட்டு இருப்பான். யாரு? பக்கத்து வீட்டுக்காரன் தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம காப்பியை வெளியே வச்சு குடிச்சிருப்போம், சாப்பாடை கொடுப்போம், கறி குழம்பு, பிள்ளைங்கள ஒன்னா ரெண்டு பிள்ளைங்களையும் சேர்த்து ஒரே வண்டியில ஸ்கூல் கிட்ட போவோம், எல்லாம் போவோம். ஒரு சின்ன குப்பையா முத்தத்துல இருந்து அடுத்த முத்தத்துக்கு உங்களுக்கு தள்ளி விட்டாங்கன்னா சண்டையா இருக்கும். எப்படி? பரம்பரை பகை. எனக்கே உன்ன தெரியாதா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, ஏடா உன்ன தெரியாதா, ஏழை என் பொண்டாட்டி பேசிட்டிய, ஏழை எங்க தாத்தாவை பேசிட்டிய, எங்க ஆச்சி, அப்படியே சண்டை சூழ்ந்து அது பழைய வருட பகை மாதிரி ஆயிரும். ஆயிருக்கா? ஆனா அதே இது அவன் ஒரு கஷ்டத்துல இருக்கும் போது உடனே நம்ம போய் உதவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சண்டையெல்லாம் மறந்து அவங்க நம்மளுக்கு உயிரை கொடுக்க தயாராயிருவாங்க. இதான் நம்மளுடைய பரதர் சமுதாயம். நல்லா நினைவு வைத்துக் கொள்ளுங்க. பெரும் கோபமும் பெரும் இரக்கமும் கொண்ட பரதர் சமுதாயம் நாம். இந்த பெரும் கோபத்தை இந்த ஆட்சியாளர்கள் மறந்துட்டான். இரக்க குணம் மட்டும்தான் அவன்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை காலதாமதப்படுத்துறான். ஒரு இறந்த உடலை, ஒரு இறந்த மீனவரை, ஒரு இறந்த சொந்தத்தை கடல்ல இருந்து இங்க கொண்டு வர்றதுக்கு அவன் சடலத்தை வச்சிருக்கான். அவன் காலு கிழக்க போட்டு மிதிக்கான் நம்மால. அவன் என்னெல்லாம தூக்கி வீசுறான், அங்கிட்டு போடு இங்கிட்டு போடுங்கிறான். ஆனா நம்ம ஒரு பந்தல போட்டு எங்க அப்பா வந்துருவான், என் புருஷன் வந்துருவான், என் தம்பி வந்துருவான், என் கொழுதன் வந்துருவான் போட்டு மாரடிச்சு எல்லாத்தையும் போட்டு அழுது கண்ணீர்லாம் விட்டு கடைசியா கொண்டு வந்து தர்றான். கொண்டு வந்து தர்றான். நம்ம தகப்பனுக்கு கண்ணு இல்லை, மீனெல்லாம் கொத்தி தின்றுருக்கு. எப்படி ஒரு தாய் சிறு வயதுல இருந்து அந்த புள்ளைய பால் ஊட்டி சீராட்டி பார்த்து வளர்த்த உடம்ப தொழிலுக்கு போன இடத்துல மீன்கள்லாம் தின்னு அந்த சடல வரும்போது அந்த தாயோட மனநிலை எப்படி இருக்கும்? இதை இந்த ஆட்சியாளர்களை உணர முடியுமா? உணர்ந்தாதானே கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அவன் திட்டம் போடுவான். உணர்ந்தாதானே இந்த தூண்டில் பாலத்தை நம்மளுக்கு சரியா அமைச்சு கொடுப்பான். உணர்ந்தாதானே மீன்பிடி துறைமுகத்தை சரியா வடிவமைச்சு தருவான். அவன் என்ன சொல்றான்? நீ கோல போட்டி நடத்து. எப்படி நம்ம அம்மாட்ட வந்து, அம்மா கோல போட்டி நடத்துங்க, போன வருடம் எவ்வளவு பரிசு தொகை கொடுத்தோம்? 1000. இந்த வருடம் 10,000. ஏன்? 2020 தேர்தல் வருது. சரி, அசனத்துக்கு போன அசனத்துக்கு இந்த கோயில் எத்தனை கிடா கொடுத்தாரு அவரு? 10. இந்த வருஷம் 20. தேர்தல் முடியட்டும், அவர் குத்துற குத்து நமக்கு மட்டும் தான் தெரியும். அப்போ அந்த 10 கிடாயை வாங்கிட்டு வந்தாரு இல்லையா நம்ம ஆளு, அவரோட முகபாவனை மட்டும் நீங்க பார்க்கணும். அதை வாங்கிட்டு அந்த ஊருக்குள்ள வரும்போது, இப்ப நம்ம தூண்டில் பாலத்தை ஊருக்குள்ள வாங்கிட்டு வந்தோம்னா அதை பெருமை கொள்ளலாம், பெரிய விஷயம். 10 கிடாயை வாங்கிட்டு வரும்போதுமா நீங்க பெருமைப்படுவீங்க? இங்கதான் நம்மளை கண்டுபிடிச்சிட்டான். ஓ, இந்த மக்கள் சிறு உதவி செய்தாலும் அவன் ஒட்டுவா சைலன்ஸ் பிளீஸ்ன்னு. ஏ வங்கியே என்னாலதான் இயங்குது, நான் ஏன் சைலன்ஸ் பிளீஸ் இங்க வந்து? இந்த அடிப்படை மாற்றங்கள் நிகழாம நமக்கான உரிமைகளை இன்னும் 50 ஆண்டு காலம் ஆனாலும் நாம் வந்து கதையா சொல்லிட்டு இருப்போம். எப்படி? இப்ப இங்க ஒரு அம்மா இருப்பாங்க, பாப்பா இருக்கும், ஸ்கூலுக்கு போயிருக்கும். ஏம்மா எங்க போயிட்டு வந்தா? அம்மா போராட்டம் நடக்கலாம், ஊர் பிரச்சனைக்கு அது. அந்த அம்மா வளர்ந்துரும். அந்த பாப்பா அவங்க பிள்ளைக்கு கதை சொல்லும். ஏம்மா எங்க போயிட்டு வந்தா? இங்க ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இல்ல போராட்டம் நடந்துச்சு அங்க. இது தொடர வேண்டுமா, இல்லை நம் தலைமுறையோடு நம்முடைய வாழ்வுரிமைகள் மீட்கப்பட வேண்டுமா? நீங்க தான் சிந்திக்கணும். பெண்கள் முக்கியமா சிந்திக்கணும். ஏன்னா மகளிர் கலந்து கொண்ட போராட்டங்கள் தான் உலக வரலாற்றில் இடம்பெற்றன. ஆம்பளை சோர்ந்துருவான், ஆம்பளை வீரியமா சண்டையிட்டு அதை சோர்ந்துருவான். பெண்கள் அப்படி சோர மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பான். என்ன யோசிக்கிறாங்களோ யாருக்குமே தெரியாது. எங்களை கூட கண்டுபிடிச்சிருவோம் அந்த ஆட்சியாளர்கள். அதனால பெண்கள் திட்டமிட வேண்டும். நாங்கள் வந்து திடீர்னு ஏமா விட்டுருன்னு சொன்னா கூட நீங்க விடக்கூடாது. நீங்க என்ன தெரியுமா கேட்கணும்? எங்க கல்லுலாம் அப்படியே கிடக்கு, எங்க தூண்டில் பாலம் வரல, இல்ல மெதுவா வருமா? 21 நாள் உட்காந்துட்டீங்கல்ல, சண்டையிட்டு தான் பார்ப்போமே, சண்டையிட்டு தான் பார்ப்பேன். என்ன இவங்க எல்லாம் நம்ம அச்சுறுத்துற மாதிரி பெரிய சிறை, பெரிய வழக்கு எதுவும் நடக்காது. வழக்கு வருதா ஊர் சார்புல சந்திங்க. நானே என் பேரை முதல்ல வழக்கு கொடுக்குறேன், என் மேல வழக்கு போடுங்கன்னு. என்னால நேர்ந்து தான் விட்டுருக்காங்க. வீட்டுல வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன்னா ஒரு 7-8 வருட காலமாக நம்ம பேசுவது எல்லாம் எல்லா தூண்டில் வளைவு போராட்டங்களிலும் கவன ஈர்ப்பு போராட்டம், ஆர்ப்பாட்டம், கச்சத்தீவு போராட்டம், நம்மளை சிறைப்படுத்துறான். எங்க பிரச்சனை நடந்தாலும் என்ன நீங்க பார்க்கலாம். பேசுவதற்கான வாய்ப்பு இல்லாட்டினா கூட நான் அதுல கலந்துருப்பேன். இப்ப தோமையார்புரம் மட்டும்தான் பாக்கி. இப்ப அங்கேயும் போனாலும் அங்கேயும் பேசணும். அங்கேயே இதே முகங்களா இருக்கும். உங்க பேர்கள் தான் மாறுபடும். நான் நல்லா பார்த்துருவேன். நம்மளால எங்க போனாலும் கண்டுபிடிச்சிடலாம். பேர்கள் மாறுபடும், ஊர்கள் மாறுபடும். மற்றபடி பண்பும் கலாச்சாரமும் அன்பும் பாசமும் பேரன்பும் பெருங்கோபமும் எல்லாம் ஒரே மாதிரி இருப்பான் நம்ம வாழ்க்கை. ஆனா அதனாலதான் அவன் நம்மளை அந்நியப்படுத்தி வச்சிருக்கான். இன்னொரு சொல்லாடல் நம்ம சமூகத்துல எப்படி உண்டுன்னா, எங்க சமூகத்துல எல்லாரும் தலைவர்கள், எல்லாரும் தலைவர்னா எல்லாரையும் பிச்சை எடுக்க விட்டுருக்கான். அப்போ தலைவர்கள் பிச்சை எடுக்கலாமா? யாசகம் ஏந்தலாமா? நாம இப்ப என்ன செய்யறோம்? நாம் சொல்வதற்கு முன்பாக நம்முடைய உரிமைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றிருக்கிறது அந்த அரசு. அதுக்கு தான் அவனை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனா ஒவ்வொரு முறையும் அவன்கிட்ட மன்றாடி மன்றாடி, அதான் அந்த மன்றாட ஜெபம் இருக்குல்ல, அதே மாதிரி அதை நம்ம தவறுதலை எடுத்துட்டு, ஓ அமைச்சர்கிட்ட தான் மன்றாடணும் போல. எங்க மன்றாடு எல்லாம் வல்ல இறைவன்ட்ட இருக்கட்டும். இங்க உள்ள அமைச்சர்கிட்ட நாங்க மன்றாட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட அடிப்படை கோரிக்கைகளை சொல்றோம். எப்படின்னு சொல்றோம்னா, இப்ப எனக்கு எல்லா உணவும் சாப்பாடும் இருக்கு, அது போக நான் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கடைசி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா அது தவறு, அப்படித்தானே? இப்ப எனக்கு வாழ்வாதார பிரச்சனையே இருக்கு, உயிர் போற பிரச்சனையே இருக்கு, அடிப்படை ஆதாரம் ஒரு குடிநீரை கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நம்ம இப்ப இருக்கோம். புன்னக்கையில பாத்தீங்களா, குடிநீரை குடிங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே நிலைமை தான் இங்க. ஊருக்கு ஊரு பிரச்சனைகள் மாறுபடுவதே தவிர நம்முடைய கடற்கரை சமூகங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரே மாதிரி. என்ன பிரச்சனை? வாழ்வுரிமை பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, வாழ்க்கைக்கே பிரச்சனை. எந்த விதமான முன்னேற்றமும் இதுவரை இந்த சமூகங்கள் அடையவில்லை, தனிநபர்களை தவிர.
சமூகம் அப்படியே தான் இருக்கு. சில தனிநபர்கள் ஆளுங்கட்சி விசுவாசிகளாகவோ எதிர்கட்சி விசுவாசிகளாக இருந்தது சில அவங்களும் சொந்த அவங்க தவறு சொல்ல முடியல. சில நேரம் அவங்க சூழ்நிலை கைதியாக மாட்டப்பட்டு இருப்பாங்க. நம்ம ஏதாவது கேள்வி கேட்கும்போது நான் என்னையா செய்யறதும்பாங்க. ஆனா ஒரு ஆரம்ப புள்ளி தவறுன்னு இருக்குல்ல, அது இந்த மக்களிடம் வர வேண்டும். மக்களிடம் என்ன வர வேண்டும்? அரசியல் விழிப்புணர்வு வர வேண்டும். வந்தா மட்டும்தான் இந்த சமூகத்திற்கான அடிப்படை அரசியல் மாற்றம் இந்த மண்ணில் நிகழும். நிகழ்ந்தால் மட்டும்தான் அவன் நம்மை கண்டு அஞ்சுவான். அஞ்சினால் மட்டும்தான் நீங்க செலுத்தக்கூடிய வாக்கை அவன் மதிப்பான். அப்படி மதித்தால் மட்டும்தான் நாம் கேட்கக்கூடிய உரிமைகளை நாம் இந்த பந்தல் அமைத்து கேட்கறதுக்கு முன்பாகவே அவன் நம்மளுக்கு செய்து கொடுப்பான். இப்படிதான் ஒவ்வொரு தமிழ் குடிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது மண்ணில். இப்போ மிகப்பெரிய பூதாகரமான வளர்ச்சி அடைந்த சமூகங்கள்லாம் இப்ப வந்திருக்கு. ஆனா நாம இன்னும் பின்னோக்கி செல்கின்றோம். இதை நாம இப்படியே விட்டுவிடக் கூடாது. இதை இந்த வரலாற்றில் வீரபாண்டிய பட்டணம் பெயர் எழுதப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு கோரிக்கையை சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க இந்த மக்கள். 21 நாள் கடந்தும் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக அமைத்தார்கள். அமைத்து தூண்டில் பாலம் சரியாக அமைக்கும் வரை, அந்த கல்லை எடுக்கும் வரை அவர்கள் இந்த போராட்டத்திலிருந்து சிறிதளவு கூட பின் தளரவில்லை. ஆண் பெருமக்கள் கொஞ்சம் அசைவு கொடுத்தாலும் இந்த ஊரில் உள்ள பெண்கள் கண்டிப்பாக இந்த கல் அகற்றப்படும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தில் இருந்து தீர்வோம் என்று முடிவெடுத்தார்கள் என்ற வரலாறை சொல்லும். அப்படி சொன்னால்தான் நாம் இந்த போராட்டத்தில் இத்தனை நாட்கள் கடந்து வந்ததுல ஒரு பெருமை, ஒரு ஊதியம், இந்த அரசு நம்மளை கண்டு கொஞ்சமாவது அஞ்சுவான். இன்னொரு விஷயம், இன்னொரு தாழ்மையான ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். அவன் நம்மளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ட உடனே உடனடியா எல்லாரும் ஒரு முடிவெடுத்து ஒரு பெரிய ஒரு பதாகை ஊர் வாசலில் வைத்து இதை செய்து கொடுத்தவருக்கு நன்றி, இதுக்கு பரிந்துரை செய்தவருக்கு நன்றி, அந்த பேர் பலதான் வைக்காது. நீ ஏதோ ஒரு தூண்டில் பாலம் கேட்டு ரெண்டு கொடுக்கல அவன் நன்றி சொல்றது. இதுக்கே நம்ம ஒப்பாரி ஓலமிட்டு தான் அவன் செஞ்சு கொடுப்பான். அவன் கடமை. அவருடைய சொந்த ஊதியத்தில் தான் அவர் நமக்கு செலுத்தவில்லை, நம்மளுடைய வரிப்பணம். அதனால் அந்த தவறையும் செய்யாதீர்கள், காலம் காலத்துக்கும் செய்யாதீர்கள். நேரில் சென்று நன்றி செலுத்துங்கள். இல்ல ஊரில் ஒரு வரவேற்பு கொடுத்து நன்றி செலுத்து. அந்த பெயர் பலகை வைத்து அவர் ஏதோ எங்கேயோ இருந்து குதித்த தேவதூதன் போல அவரை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தி அவர் அதுல ரொம்ப புலாய்மிதம் அடைந்து திரும்ப என்ன செய்வாரு? இவன் அடுத்த போராட்டம் 21 நாள் தான் வச்சோம், இப்ப 42.